என் அன்பு தமிழ் சொந்தங்களே, மூலிகை பாசறை சேனலிருந்து உங்களை தொடர்பு பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நல்லதொரு வாய்ப்பை கொடுத்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நான் பாரம்பரிய சித்த மருத்துவர் ஆனந்தபாபு பேசுகிறேன். இன்றைக்கி என்னென்னு பார்க்கும் பொழுது, நம்ம அழகாக இருக்கிறோம் அப்படின்றத எல்லாரும் விரும்புவாங்க. சிகப்பாக இருக்கிறவனும் சரி, வெள்ளையாக இருக்கிறவனும் சரி, கருப்பாக இருக்கிறவங்களும் சரி, மாநிறமாக இருக்கிறவங்களும் சரி, முகத்தில் ஒரு சின்ன புள்ளி வந்துடக்கூடாது, இல்லை மங்கு வந்துடக்கூடாது. பார்க்கும் பொழுது தழும்புகள் இருக்கும் நிறைய பேருக்கு. அம்மா தழும்பு, முகப்பருவை கிள்ளி என்ன பண்ணுவாங்கன்னா தழும்பாக இருக்கும், பள்ளம் பள்ளமாக இருக்கும். இதெல்லாம் சரியாகணும். இதுக்கு வழி இருக்கான்னா இன்றைக்கி நிறைய பியூட்டிஷியன் பியூட்டி பார்லரில் போனாங்கன்னா நிறைய செலவாகும். அது குறிப்பாக அந்த தழும்பு, அம்மை தழும்பு, இல்லை காயமான தழும்பு, முகப்பருனால் ஏற்பட்ட தழும்பு குணமே ஆக்க முடியும்னு சொல்லி பார்ப்பாங்க. நிறைய பேர் முகத்தில் அங்கங்கே நிறமாற்றம் அடைஞ்சிருக்கும். குறிப்பாக இன்றைக்கி நம்ம வெயிலில் போகிறோம், குறிப்பாக நம்ம வெப்பமண்டலம் இருக்கிறனால அந்த you UV radiation சொல்லுவாங்க, அல்ட்ரா வயலட் ரேடியேஷன் வந்து முகத்தை தாக்குறதுனால நிறைய பேருக்கு உடம்பெல்லாம் ஒரு கலராக இருக்கும், முகமும் வெயில் போகிற இடம் மட்டும் ஒரு கலர் மாதிரி இருக்கும். இதுக்கெல்லாம் ஒரு மருந்து இருக்கான்னா கண்டிப்பாக மருந்து இருக்குது. குறிஞ்சி தைலம்னு சொல்லுவாங்க. குறிப்பாக முகம் நிறமாற்றம் அடைஞ்சிருச்சு, முகத்தில் அங்கங்கே பேச்சு பேச்சாக கருப்பாகவும் ப்ரௌன் கலர்லையும் கரும்புள்ளியாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு இந்த தைலத்து கூட துளசி இலைச்சாறு கலந்து தினமும் குளிக்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணிட்டு வரணும். அப்ளை பண்ணதுக்கப்புறம் அந்த எண்ணெயை தொடச்சிட்டு, முடிஞ்சால் பன்னீர் கிடச்சிதுன்னா அந்த பன்னீர் ஸ்கியூப் வச்சு பன்னீரை வந்து நல்லா அப்ளை பண்ணி கழுவிட்டு, அதுக்கப்புறம் நீங்கள் உபயோகப்படுத்துகிற சோப்பு வந்து அதிக காரத்தன்மை இல்லாமல் அமிலத்தன்மை இல்லாத சோப்பாக இருந்தால் நல்லது. குறிப்பாக கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, மூலிகை குளியல் பொடி இருக்குது, அதை உபயோகப்படுத்தும் பொழுது சீக்கிரத்தில் நூறு சதவீதம் பலன் எதிர்பார்க்கலாம். சரி, நிறைய பேருக்கு தழும்பு இருக்குது, அம்மை தழும்பு இருக்குது, பள்ளம் பள்ளமாக இருக்குது. இந்த முகப்பருவாயிட்டு இங்கே இந்த கண் அந்த ரவுண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே பள்ளம் பள்ளமாக இருக்கும். பார்க்கும்போது என்னதான் மேக்கப் போட்டாலும் பவுடர் அடிச்சிட்டாலும் இந்த பள்ளம் தெரியும். இப்போ இந்த பள்ளம் வந்து அப்படியே சமநிலைமைக்கு வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரும். இந்த குறிஞ்சி தைலத்து கூட கருவேப்பிலை இலைச்சாறு கலந்து தொடர்ந்து அப்ளை பண்ணிட்டு வரும் பொழுது அந்த பள்ளத்தோட தன்மை எத்தனை இருக்குது, எவ்வளோ இருக்குது, எவ்வளோ ஆழமாக இருக்கிறத பொறுத்து அந்த குணமாற நாட்கள் கொஞ்சம் மாறுபடும். அது தொடர்ந்து உபயோகப்படுத்திட்டு வரும் பொழுது நிச்சயமாக நல்ல பலன் கொடுக்கலாம். நீங்கள் இது கூட என்ன பண்ணலான்னா, சந்தன ஒரிஜினல் சந்தன சக்கையை வாங்கிட்டு வந்து பன்னீர் விட்டு நல்லா அரைச்சி இந்த தைலம் பூசினதுக்கு அப்புறம், அதாவது குளிக்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த தைலத்தை க கருவேப்பிலை சாறில் பூசிட்டு அதை தொடச்சி எடுத்துட்டு அந்த சந்தனத்தை வந்து குழச்சி, குறிப்பாக நல்ல ஒரிஜினல் சந்தனமாக இருந்தாக்கா நல்ல பலன் இருக்கும். அதையும் பூசிட்டு ஒரு கால் மணி நேரம் கழித்து அதையும் கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு மூலிகை குளியல் பொடி உபயோகப்படுத்தி நீங்கள் குளிச்சுட்டு வரும் பொழுது அந்த பள்ளம், அந்த காய தழும்புள்ள பள்ளம், முகப்பருவு கிள்ளி அதனால் ஏற்பட்ட பள்ளம், அம்மை த பள்ளம், ஏதாவது பு புண்ணாகி கீரலிருந்து ஏதாவது காயமாயிடுச்சுன்னா முகத்தில் அந்த பள்ளம் அப்படி ததும்பி வரும், அப்படி சமநிலைமைக்கு வரும்னு சொல்லி பார்க்குறோம். இதுதான் அவங்களுடைய பாதிப்புக்கு தகுந்த மாதிரி அவங்க உபயோகப்படுத்தக்கூடிய, அதாவது சிலவங்க தினமும் உபயோகப்படுத்த மாட்டாங்க, அவசர வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்கிறனால. அப்படி ஒரு கால் தினமும் உபயோகப்படுத்தி வரும் பொழுது மிக சிறிய நாட் குறைஞ்ச நாட்களில் இந்த பிரச்சனை குணமாகும்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ முகத்தில் ஏற்படக்கூடிய கரும்புள்ளி, உடல் முக நிறமாற்றம் அடைகிறது, முகத்தில் அங்கங்கே காணப்படக்கூடிய பள்ளங்கள் மிக அற்புதமாக குணமாகக்கூடியதான் இந்த குறிஞ்சி தைலம்னு சொல்லி பார்க்குறோம். மிகவும் அற்புதமான பலன் கொடுக்கக்கூடியது. நிறைய மூலிகைகளை கொண்டு வேர்கள், சாறுகள், விதைகளை கொண்டு தயாரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தைலம் இந்த குறிஞ்சி தைலம். எனக்கு அன்பான தமிழ் சொந்தங்களே, நமக்கு உடலில் உடல் உள்ளுறுப்புகளாகட்டும், வெளிப்புறமான தோல் நோய்களாகட்டும், எந்த பொருளை எந்த உடைய நோய்களாகட்டும், நம்முடைய பாரம்பரிய சித்த மருத்துவத்தில் மிக சிறந்த மூலிகைகள், தைலங்கள், உள் மருந்துகள், வெளி மருந்துகள், மூலிகை குளியல் பொடிகள் நிறைய இருக்குது. வளலை கட்டிகள் சொல்லக்கூடிய சோப்புகளுக்கு கூட கெமிக்கல் இல்லாத, குறிப்பாக காஸ்டிக் சோடா இல்லாமல் நிறைய இடத்துல இன்றைக்கி ஆர்கானிக் கடையில் அந்த சோப்பு விற்கிறாங்க. குறிப்பாக குப்பை மேனி சோப்பு உபயோகப்படுத்துறது இந்த இதுக்கு இந்த தைலத்துக்கு கூட கொஞ்சம் சப்போர்ட்டிங்காக இருக்கும். இணைஞ்சு அந்த சரும பிரச்சனை உங்களுக்கு குணமாக்கும்னு சொல்லி பார்க்குறோம். எனக்கு அன்பான தமிழ் சொந்தங்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.